இந்த அறுப்பின் பண்டிகையில ஏலம் விடுறாங்க, ஏல தட்டு விடுறாங்க, இப்போ சபைகளில் வந்து ஏலம் விடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை பத்தி நிறைய ஊழியக்காரர்கள் தெளிவாக நம்ம வலைத்தளத்துல பதில் கொடுத்துருக்குறாங்க. அது தப்புங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதை எல்லா ஊழியக்காரங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. நாம அதுக்கு ஒரு தனி விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது நூறு சதவீதம் தவறு தான். சபைகளில் இந்த மாதிரி வியாபார யுக்திகள் பயன்படுத்தக்கூடாது. சபை என்பது வெறும் ஆராதனைக்குரிய ஸ்தலம் தானே ஒழிய வியாபார ஸ்தலம் அல்ல. அது ஆசீர்வாத தட்டு, இதை பற்றி எல்லாமே நிறைய பரிசுத்தவான்கள் உங்களுக்கு vedhagamam த்தில் துணையோடு கூட வலைத்தளத்தில் நிறைய பதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஆனால் நான் வேறொரு காரியத்தை இதில் சொல்ல விரும்புகிறேன். என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஏழு பண்டிகைகள் உண்டு, இஸ்ரவேலர்களுக்குரிய பண்டிகை. அந்த ஏழு பண்டிகைகளும் நிழலாட்டம் என்று சொல்லி கொலோசேருக்கு எழுதும் போது பவுல் எழுதுகிறார். கொலோசேயர் இரண்டாம் அதிகாரத்தில் இந்த பண்டிகைகளை குறித்து எழுதும் போது, பண்டிகை நாட்களையும் ஓய்வு நாட்களையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள், அவைகள் வரும் காரியங்களுக்குரியது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படின்னு பவுல் எழுதுகிறார். அப்படி இருக்கும்போது இந்த பண்டிகைகள் எல்லாம் கிறிஸ்துவினுடைய நிழலாட்டமாக இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பண்டிகைகளுடைய வெளிப்பாடு தான் இயேசு. இந்த ஸ்பிரிச்சுவல் தாட் நமக்கு புரியணும். நியாய பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது எல்லாமே நிழல், சுயாதீன பிரமாணம் கிருபையின் பிரமாணத்தில் வந்தது எல்லாமே நிஜம். அப்போ இந்த ஏழு பண்டிகைகளுடைய நிஜம் வந்து இயேசு. எப்படி சொல்றீங்க? முதலாவதாக பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகை இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுதல் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. நான் சொல்லக்கூடியதெல்லாம் லேவியராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இருக்கு. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, இது இயேசு கிறிஸ்து தன் அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுத்து தன்னுடைய சரீரத்தை பிட்டு கொடுத்தல். மூன்றாவது முதற் பலனான பண்டிகை, இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதற் பலனாக உயிர்த்தெழுந்தார்னு சொல்லி நம்ம கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். நாலாவது பெந்தகோஸ்தே பண்டிகை. ஆனா நீங்க லேவியராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல ஐம்பதாவது நாள் பண்டிகைன்னு இருக்கும். அது கிரீக்ல வரும்போது பெந்தகோஸ்டல் பண்டிகை. அதனால தான் பெந்தகோஸ்தே எனும் நாள் வந்த போது அப்படின்னு சொல்லி ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் பண்டிகையில வாசிக்கிறோம். அதனால லேவியராகமத்துல ஐம்பதாவது நாள் தான் இருக்கும். இந்த ஐம்பதாவது நாள் என்பதுக்கு பெண்டிகாஸ்ட் என்று கிரீக்ல வரும். ஃபைவ் இன்டூ டென் அப்படின்னு சொல்லுவாங்க, பிப்டி அப்படின்னு அர்த்தம். இந்த பெண்டிகாஸ்டல் அதுதான் வந்து பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டதுக்கான அடையாளம். அதற்கு பிறகு எக்கால பண்டிகை, அதான் வருகையின் போது ஊதப்பட போகிறது எக்கால பண்டிகை. அதுக்கு அடுத்து வரக்கூடியது பாவ நிவர்த்தி பண்டிகை, அதுதான் ஏழு வருஷ உபத்திரவ காலம் இஸ்ரவேலர்களுக்கு. அடுத்து கடைசியாக கூடார பண்டிகை, அதான் இயேசு கிறிஸ்துவின் ஆயிரம் வருஷ அரசாட்சி. அவருடைய மரணத்தில் ஆரம்பித்து ஆளுகையில் வந்து முடியும். இந்த ஏழும் அந்த இடத்துல இருக்கும். அதான் அதனுடைய நிழலாட்டம் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது கொலோசெயருக்கு எழுதும்போது. இப்போ இந்த பண்டிகையை அவர்கள் நிழலாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நாம் நிஜமாய் கொண்டாட வேண்டியவர்கள். ஆனா இன்னைக்கு என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் நிழலாய் கொண்டாடுகிறார்களோ இல்லையோ, அந்த நிழலை பிடிச்சுக்கிட்டு இவங்களும் கொண்டாடுறாங்க. பவுல் தெளிவா எழுதுறாரு, நீங்கள் இன்னும் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பினால் பாவம் என்று எழுதுறார். நியாயப்பிரமாணத்துக்கு திரு திரும்புகிறவனை மீட்க கூடாதுன்னு இருக்கு. இன்னைக்கு இவங்க லிட்ரலா அதை பிடிச்சிக்கிட்டு அறுப்பின் பண்டிகை, அதாவது முதல் பலனான பண்டிகை இன்னைக்கு இருக்கு.
எக்கால பண்டிகைன்னு வச்சுக்கிட்டு எல்லாம் எக்காலம் ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கூடார பண்டிகைன்னு கூடாரம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா அது எல்லாமே நிழல், அதனுடைய நிஜம் இயேசு கிறிஸ்து என்று கொலோசெயருக்கு தெளிவா இருக்கு. இன்னைக்கு அவங்க எல்லாருமே திருப்பி எல்லா விஷயத்திலுமே இந்த நியாயப்பிரமாணத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நியாயப்பிரமாணம் மாம்சத்துக்குரியது, அது வெறும் நிழல் பாருங்களேன், அது வந்து கைடு மாதிரி. ஆனா ஒரிஜினல் எங்க இருக்கு, புக்கு எங்க இருக்குன்னா நமக்கு சுயாதீன பிரமாணத்துல இருக்கு. ஸோ இந்த காரியம் உங்களுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா இந்த பண்டிகைகள் எதையுமே நீங்க கொண்டாட மாட்டீங்க. இந்த நேரத்தில் நான் இன்னொன்னு சொல்றேன். இப்போ நம்ம புதிய ஏற்பாட்டில் சில பண்டிகைகள் வச்சிருக்கிறோம், நாம கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, கிறிஸ்மஸ், ஈஸ்டரு, குட் ஃப்ரைடே, அப்புறம் நியூ இயரு, இப்படிலாம் நிறைய வச்சிருக்கிறோமே. இது எல்லாமே மேன் மேட் செலிப்ரேஷன்ஸ் அல்லது மேன் மேட் ஃபெஸ்டிவல்ஸ், மனிதர்கள் உண்டாக்கினதான காரியமே ஒழிய இதை அப்போஸ்தலர்கள் கட்டளையாகவோ vedhagamத்தில் சொல்லப்படவும் இல்லை. ஏழு பண்டிகைகள் தான் கொடுக்கப்பட்டது, அந்த ஏழு பண்டிகை தான் உண்டு. இதை தவிர்த்து சில பண்டிகைகள் யாருக்கு உண்டு? இஸ்ரவேலர்களுக்கு உண்டு. சுத்திகரிப்பு பண்டிகை இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா நமக்கு எதுவுமே கிடையாது. இந்த ஏழு பண்டிகைகளுடைய நிஜத்தை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெந்தகோஸ்தே நாள் வந்தது, முதலாவது இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் பஸ்கா பண்டிகை என்று. அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக ஏழு பண்டிகைகளில் நம்ம மூணாவது பண்டிகையை முடிச்சிட்டோம். நாலாவது பண்டிகை எக்கால பண்டிகைகள் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது எக்காலம் ஊதுவதற்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அறிவும் இந்த ஞானம் நமக்கு வந்துட்டா போதும், மற்றபடி இந்த மாம்ச பண்டிகைகள் நம்ம போகவே மாட்டோம்.